ரெண்டு பிளேட் ஆம்லெட் ரெண்டு பிளேட் கூத்துக்கறி ரெண்டு பிளேட் சிக்கன் ரெண்டு பிளேட் குஞ்சு மீன் ரெண்டு பிளேட் கருவாடு ரெண்டு பிளேட் தயிர் சட்னி தயிர் சட்னி நான் சும்மாவே தான் ரெண்டு பிளேட் மூளை மூளை நான் வர்க்கறது இல்லங்க ஏ எங்க முதலாளி காது இல்ல அதனால நான் வர்க்கறது இல்ல இது வாள விசுவாசம் எல்லாம் சின்னதா இருக்கு அசிஸ்ட் பண்ணிக்கங்க ஏய் தண்ணி ஓடடா எல்லாம் கிளை வை

நல்ல செறிக்கட்டும் மாமியார் திங்கட்டும் திங்கும் போகும்போது ரெண்டு மிளகாய சுத்தி போடலாம் திஸ்தி பெற்ற போகுது முன்னூறு நானூறு ரூபாய்க்கு தின்னு பாருங்க பொருட்ட

என்ன என்ன அடிச்சு கொடுறா ரொம்ப என்ன என்ன ரெண்டு பேருமே நான் கொடுக்கிற உங்களுக்கு ஐம்பது ரூபாய் ஐயா தயவு செய்து நீங்க இந்த பக்கமே வந்து உங்களுக்கு கோடி புண்ணிய உண்டீங்க

இந்த மாம மகளை கூட்டிட்டு வரா சொன்ன அது ஒரே சேரும் சேகரியமா இருக்கு ஒரு இரண்டு லோடு ஆற்று மணல்கள் அடித்தால் அப்படி லெவல் பண்ணிடலாம் அதுதான் ஒரு இருநூறு ரூபாய் பணம் கூட இருநூறு ரூபாயா எதுக்குடா இருநூறு ரூபாய் போட்டு போடுங்க ரோடு போடுறேன்னு சொன்ன பாத்தியா அவங்ககிட்ட போய் கேளு அதெல்லாம் என்னால முடியும் அவங்க எல்லாம் சீசர் கூட்டிட்டு போயிட்டாங்க அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும் நான் என்ன பண்ண முடியும் பாளையத்துல போய் புட்டு வித்து வீடு சிகரெட் எல்லாம் வித்து சம்பாதிச்சு வச்சிருக்கேன்

கவிதா காபி சாப்பிடுறதுக்கு ஒரு புது சாப்பிடுறதுக்கு எவர் செல்வர் தட்டை ஏதே கொஞ்சம் விட்டு மேல தாளத்துக்கு ஏர்போர்ட் எல்லாம் பண்ணிடுங்க போல இருக்குது கேட்டமே எலவ விட்டு போய்டானே என்ன மைக் செட் கூட பார்க்கல செத்ததே மைக் செட் காரணமா என்னோட அது பெரிய எலவா போச்சுது டா என்னடா இந்த பழைய தகர டப்பா ஓட்ட பானை இதெல்லாம் தூக்கி கொள்ள போக போடு புடிதானே அங்கே படுத்து இல்ல சின்னத்தம்பி யாரும் பெரிய தம்பி யாரு வித்தியாசமே தெரியல சின்ன தம்பி ஐ மிஸ்டர் பெரிய தம்பி

பட்டது போனது அம்மா என்ன மறந்தே போயிட்டியே நல்லா பொண்டாட்டி இது வரல என்ன பெத்த ஆட்டா மகாலஷ்மி மாதிரி இருக்கியே கல்யாணத்தப்ப ஊசி மாதிரி போனேன் இப்போ உப்பு வந்திருக்கியே எங்க உன் பொண்ணு அத வர வா ஏ ராசாத்தி என்ன பெத்த ஆட்டா செப்பு சலவாக இருக்கே ஐயோ ஆட்டா நீ தா बांधிட்டியா சலப்பி முச்சறா பண்ணி வச்சிருக்கேன் வா என்ன பெத்த ஆட்டா ஏ முஞ்சில போட்டு

கவி காரம் காஃபி உனக்காக புது டம்ளர் தான் வாங்கிருக்கேன் நீங்க புது கிளாஸ் வாங்குனீங்க அதுக்காக எனக்கு பிடிக்காத குடிக்க முடியாது அப்பா நான் வரேன்